வணக்கம். மற்றொரு Unmaiyin Alasal நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கின்றோம். இலங்கையில் உள்நாட்டு போர் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டு பதினாறு ஆண்டுகள் நிறைவடைந்துள்ள நிலையில் இம்முறை நடத்தப்பட்ட இராணுவ வெற்றி நிகழ்வு அரசாங்கத்துக்கு அரசியல் ரீதியில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. உள்நாட்டு போரை வெற்றி கொள்வதற்காக இருபத்தி ஏழாயிரத்துக்கும் அதிகமான இராணுவத்தினர் உயிர் நீத்துள்ளதாக அரசாங்கம் சொல்லுகிறது. இவ்வாறு நாட்டுக்காக உயிர் நீத்த இராணுவத்தை கௌரவிக்கும் வகையில இந்த நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் இலங்கை அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது. இராணுவ வெற்றி கொண்டாட்ட நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் ஜனாதிபதி தலைமையில் நடைபெறுகின்ற நிலையில இந்த முறை பாதுகாப்பு பிரதி அமைச்சர் தலைமையில் நடைபெறும் என இராணுவ சேவை அதிகார சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற பிரிகேடியர் செனத் ரோஹண கடந்த பதினாறாம் தேதி ஊடக சந்திப்பு ஒன்றில் சொல்லியிருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு போர் முடிவுக்கு கொண்டு வரப்படும் சந்தர்ப்பத்தில் அதுக்காக கட்டளையிட்ட அந்த நாட்டில் தற்போது உயர்நிலையில் உள்ள மூன்று மார்ஷல்களும் அதேபோன்று ஜனாதிபதியை பிரதிநிதித்துவப்படுத்தி பாதுகாப்பு பிரதி அமைச்சரும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்ற விடயம் சொல்லப்பட்டிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த நிகழ்வில் கலந்து கொள்ளவில்லை என அறிவிக்கப்பட்ட பின்னணியில அது தொடர்பில் நாட்டில் மக்கள் மத்தியில சர்ச்சையான நிலைமை ஒன்று தோன்றியிருந்தது. இந்த நிகழ்வானது ஜனாதிபதி தலைமையில் நடைபெற வேண்டும் என பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விட ஆரம்பித்திருந்தார்கள். தான் அவரிடம் தனிப்பட்ட ரீதியில கோரிக்கை ஒன்றை முன்வைத்திருப்பதாகவும் அவரது வேலைப்பளுக்கள் காரணமாக வாழ்க்கையில் ஐந்து நிமிடங்களை இந்த விழாவுக்காக ஒதுக்குமாறு தான் கோரிக்கை விடுத்திருப்பதாகவும் அனைத்து இராணுவத்துக்காகவும் வழங்கப்படுகின்ற இந்த கௌரவமாக நாம் இதனை பார்க்கின்றோம். இலங்கையில கடற்படையின் முன்னாள் ஊடக பேச்சாளர் rear admiral D K P Dassanayake இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். இந்த நிலையில் இராணுவ வெற்றி கொண்டாட்ட நிகழ்வானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் நடைபெறும் என்று கடந்த பதினெட்டாம் தேதி இராணுவ சேவை அதிகார சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற பிரிகேடியர் செனத் ரோஹண கோகன வந்து இந்த விடயத்தை மீண்டும் ஊடகங்களுக்கு சொல்லியிருந்தார். இராணுவ வீரர்களை கௌரவிக்கிற வகையில் நடைபெறுகின்ற நிகழ்வில் பிரதம விருந்தினராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொள்ள உள்ளார். அதேபோன்று பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மூன்று மார்ஷல்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள் என இராணுவ சேவை அதிகார சபையின் தலைவர் ஓய்வு பெற்ற பிரிகேடியர் செனத் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருந்தார். உண்மையில் கடந்த பத்தொன்பதாம் தேதி நடைபெற்ற இராணுவ வெற்றி கொண்டாட்ட நிகழ்வில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கலந்து கொண்டு அங்கு உரையாற்றியிருந்தார். இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக தங்களுடைய படையினர் பெரும்பாலானோர் தனது உயிரை தியாகம் செய்திருக்கிறார்கள். இந்த பெயர் பலகை நிரம்புவதற்கு அவர்களின் பெயர்கள் வெளியிடப்பட்டு இருக்குது. அதே போன்று பெரும்பாலானோர் நிரந்தர மாற்றுத்திறனாளிகளாக மாறியிருக்கிறார்கள். இந்த நாடு அவர்களுக்கு எப்போதும் வந்து கடன் கடன்காரர்கள் தான் என்ற விடயத்தை கூறியிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. இந்த பெயர் பலகையில தனது மகனின் பெயர் இருக்கிறதா, தனது கணவரின் பெயர் இருக்குதா, தனது தந்தையின் பெயர் இருக்கிறதா என்பதை விரல் விட்டு தேடுவதை தான் அவதானித்தேன். தெற்கில் மாத்திரமா இல்ல வடக்கிலும் அவ்வாறே தேடுகின்றார்கள். அதாவது தனது பிள்ளைகள் தனது கணவர் இழந்தோர் புகைப்படங்கள்ல வீதிகளில் வைத்துக்கொண்டு தனது கணவர் பிள்ளைகளை தொடர்பில் வந்து கேள்வி எழுப்புகிறார்கள்.
அனைத்து பெற்றோரும் தனது பிள்ளைகளில் ஒரு ரத்தினங்கள் அதிகாரத்துக்காக, அதாவது வடக்கிலும் தெற்கிலும் தமது பிள்ளைகளை பலி கொடுத்திருக்கிறார்கள். அதிகாரத்துக்காக ஒன்றுமே அறியாதோரின் பிள்ளைகள் பலி கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள், தெற்கிலும் சரி வடக்கிலும் சரி. அவ்வாறு இடம்பெற்றது. அனைத்து படையினரின் கைகளிலும் உள்ள அந்த துப்பாக்கி எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் செயற்படக்கூடாது என்பதை அவர்களுடைய எதிர்பார்ப்பாக காணப்படுகிறது என்ற விடயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சொல்லியிருக்கிறார். ஜனாதிபதியின் பிரவேசம் தொடர்பில் வெளிவிவகார அமைச்சர் பல கருத்துக்களை சொல்லியிருந்தார். அதாவது ஜனாதிபதி ராணுவ வெற்றி நிகழ்வில் கலந்து கொண்டமை குறித்து வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத்திடம் ஒரு தனியார் ஊடகம் ஒன்று கருத்து கேட்டிருந்தது. ஜனாதிபதி முதல்ல அதே நிகழ்வில் கலந்து கொள்ள தீர்மானித்திருந்தார். ஏற்பாடுகள் மாத்திரம் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது வருவதற்கு ஆலோசனை வழங்கப்பட்டிருந்தது. அதற்காகவே பிரதி பாதுகாப்பு அமைச்சர் தலைமையில நிகழ்வு நடைபெற்றது. முதல்ல செய்தியாளர் சந்திப்பில் தெரிவிக்கப்பட்டது. பிறகு வந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டது. இந்த பிரச்சனைக்கு இதற்கான காரணம் ஜனாதிபதி இந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முதல்லேயே தீர்மானித்தார் என்று வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் வந்து சொல்லியிருந்தார். உண்மையில் ஜனாதிபதியினுடைய நடவடிக்கைகளுக்கு எதிர்க்கட்சிகள் வந்து பல எதிர்ப்புகளை சொல்லியிருந்தது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ராணுவ வெற்றி நிகழ்வில் கலந்து கொள்ள முதல்ல மறுப்பு தெரிவித்தது. பின்னர் நிகழ்வில் கலந்து கொண்டமை அந்த எதிர்க்கட்சி செய்தியாளர் சந்திப்புகளை ஏற்பாடு செய்து தங்களுடைய எதிர்ப்புகளை சொல்லியிருந்தது. அதுல பிவித்துருக்கில உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில விடுதலை புலி ஆதரவாளர்கள் கோபம் அடைந்தார்கள் என்ற அச்சத்தினால ஜனாதிபதி ராணுவ வெற்றி தேசிய நிகழ்வை வந்து புறக்கணிக்க தீர்மானித்திருந்தாலும் தேசப்பற்றாளர்களினால வெளியிடப்பட்ட எதிர்ப்புகள் காரணமாக ஏற்பட்ட கடும் அழுத்தத்தினால விருப்பமே இல்லை என்று சொன்னாலும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டிய நிலை ஏற்பட்டது என்ற விடயத்தை சொல்லியிருந்தார்கள். ராணுவ வீரர்கள் என்ற சொல்ல பயன்படுத்தியாது இருப்பதற்கு ஜனாதிபதி செயற்பட்டிருந்தார். ராணுவ வீரர்களை படையினர் என்று விளித்திருந்தார். அனைத்து ராணுவ வீரர்களும் படையினர் என்ற போதிலும் அனைத்து படையினரும் இராணுவத்தினராக முடியாது. படையினர் ராணுவ வீரராகுவதற்கு அவர் போர்க்களத்துல போர்ல ஈடுபட்டிருக்க வேண்டும். கௌரவத்துக்குரிய ஜனாதிபதி அவர்களே என்ற விடயத்தை சொல்லி இராணுவத்தினருக்கு முன்பாக நீங்கள் உண்மையாக பேசியிருக்க வேண்டும். மாறாக இனவாதம், அடிப்படைவாதம், பிரிவினைவாதத்துடன் செயற்பாடுகளின் புலம்பெயர் தமிழர்கள் முன்னிலையில இந்த பேச்சை பேசியிருக்க வேண்டும் என்று நாங்கள் ஜனாதிபதிக்கு நினைவுபடுத்திக் கொள்ள விரும்புகிறோம் என்ற ஒரு விடயத்தை உதய கம்மன்பில சொல்லியிருந்தார். அவரை தவிர இன்னும் ஒருவர் சொல்லியிருந்தார். காவீந்திர ஜெயவர்தன வந்து தன்னுடைய கருத்தை சொல்லியிருப்பதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ராணுவ வெற்றி நிகழ்வுக்காக ஜனாதிபதியின் பிரவேசம் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன இந்த கருத்தை சொல்லியிருக்கிறார். அவரும் தனியார் ஊடகம் ஒன்றுக்கு வெளிவிவகார அமைச்சர் விஜித கேரத் வெளியிட்ட அந்த கருத்தை மேற்கோள் காட்டி தான் சொல்லியிருக்கிறார். விஜித கேரத் வெளியிட்ட அந்த கருத்துல தங்களுக்கு பிரச்சனை ஒன்று உள்ளது. அதாவது இந்த நிகழ்வுக்காக அழைப்புதல் வழங்கப்பட்டிருக்கு. தேசிய ராணுவ வெற்றி விழா கொண்டாட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் பத்தொன்பதாம் தேதி மாலை நான்கு மணிக்கு என குறிப்பிடப்பட்டு அதில் கௌரவ பிரதி பாதுகாப்பு அமைச்சர் என அவரின் பெயர் குறிப்பிடப்பட்டிருக்குது. இந்த அழைப்புதல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் பெயரில் இல்லை, மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரவின் தலைமையில் என்ற பெயர் குறிப்பிடப்பட்டிருக்குது. அப்படி என்றால் இந்த அழைப்புதலை வெளியிட்டது யார் என்ற கேள்வி எழுகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹாவிந்த ஜெயவர்தன கேள்வி எழுப்பியிருந்தார். அதனை விடுத்து விமல் வீரவன்ச காரசாரமாக தன்னுடைய உரையில த பல விடயத்தை சொல்லியிருந்ததை பார்த்திருந்தோம். தமிழர்களை சமாதானப்படுத்த ஜனாதிபதி செயற்படுகிறார், புலம்பெயர் தமிழர்களை சமாதானப்படுத்துவதற்காக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செயல்பட்டு வருவதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச சொல்லியிருக்கிறார். இந்த நிகழ்வுக்கு வர இருக்கவில்லை, எனினும் அவர் வரவில்லை என்பது முன்பே தெரிய தெரிய வந்திருந்தமையினால் சமூகத்திலிருந்து வெளிப்பட்ட அழுத்தங்கள் காரணமாக விருப்பமின்றி அவர் அங்கு வருகை தந்திருக்கிறார். இந்த இடத்துல நிகழ்ச்சி உரையில என்ன சொல்லி இருக்கிறார்? உரையில் தடை செய்யப்பட்ட பல சொற்கள் உள்ளன. ராணுவம் என்ற சொல் தடை செய்யப்பட்டுள்ளது. உயிர் நீத்த படையினர், உயிர் நீத்த படை உறுப்பினர்கள் என்றே கூறுகிறார். மிகவும் மோசமான செயற்பாடு, வராதிருந்திருந்தால் அதை விட சிறந்ததாக இருந்திருக்கும் என்று விமல் வீரவன்ச விமர்சித்திருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்குது. புலம்பெயர் தமிழர்கள் கோபமடைவார்கள் என்ற அச்சமே அதுக்கான காரணம். அந்த அச்சத்தை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த உரையை நிகழ்த்தி இருக்கிறார். அடுத்த தடை செய்யப்பட்ட சொல், அதாவது பிரிவினைவாதம், பயங்கரவாதம் என்ற சொல் அங்கு எங்கும் இல்லை. எமது இராணுவத்தினர் முப்பது வருடங்கள் யாருடன் போராடினார்கள்? கிளர்ச்சியாளர்களுடன் போராடினார்களா? போருக்காக போராடவில்லையா? சமாதானத்துக்காக போராடினார்களா? அப்படி என்றால் பயங்கரவாதிகளுக்கு சமாதானத்துக்காகவே போராடியுள்ளார்கள். தலதா மாளிகைக்கு தாக்குதல் நடத்தியது சமாதானத்துக்காகவா? ஸ்ரீமகா போதியில இருந்த பக்தர்களை கொலை செய்தது சமாதானத்துக்காகவா? சமாதானத்துக்காக நன்றாக செய்துள்ளார். வடக்கிலும் தெற்கிலும் அதிகாரத்துக்காக கிளர்ச்சி ஏற்பட்டுள்ளது என கூறுகிறார். வடக்கில் கேட்கவில்லை, தெற்கில் எங்கே கிளர்ச்சி ஏற்பட்டுள்ளது? தெற்கில கிளர்ச்சி ஏற்படுத்துவதற்கான தேவை யாருக்கும் கிடையாது என தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச தெரிவித்திருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. உண்மையில் தமிழர் தாயக பகுதியில் மே பதினெட்டு என்கின்ற ஒரு விடயம் உணர்வு பூர்வமாக இழந்த தங்களுடைய உறவுகளை நினைத்து, இனப்படுகொலை செய்யப்பட்ட அந்த நாளை நினைத்து உணர்வுபூர்வமாக அஞ்சலி செலுத்தி இருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழர் தாயக பகுதியில் ஏராளமான மக்கள் ஒன்று திரண்டு தங்களுடைய கண்ணீர்களாலும் கதறல்களாலும் தான் அவர்களுக்கு த தங்களுடைய உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தி இருந்தார்கள். இதே மே பதினெட்டு நிறைவு பெற்று மே பத்தொன்பது அன்று இராணுவ வீரர்கள் தங்களுடைய வெற்றி நாளை கொண்டாடுகிறார்கள். அது வழமை போன்று இடம்பெறுகின்ற ஒரு விடயமாக இப்பொழுது இருக்கின்றது. வெற்றி நாளை வந்து கொண்டாடுகின்ற ஒரு நிகழ்வு. இதுல வந்து அனுரகுமார திசாநாயக்க சென்றிருக்கக்கூடிய விடயம் பல சாதகமான கருத்துக்களை தமிழ் மக்கள் சார்ந்து சிந்தித்திருக்கின்றார் என்று தெற்கில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பலர் சொல்லி இருந்தாலும் இது பற்றி சிந்திக்க வேண்டிய தேவை இருக்கிறது. உண்மையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சமத்துவம் பிரிவினைவாதம் இல்லை என்று சொல்லியிருந்தார். கட்டாயமாக இராணுவ வெற்றி விழாவுக்கு, அதாவது போரை நிறைவுற்று ஒரு வெற்றி விழாவுக்கு அவர் செல்லுகிறார் என்ற ஒரு நிலைப்பாடு இருந்திருந்தார். உண்மையில் உயிர் நீத்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக தமிழ் தாயக பகுதிக்கு அவர் வந்திருக்க வேண்டும் என்ற விடயத்தை சபா குகதாசன் சொல்லி இந்த விடயத்தை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அவர் சொன்ன விடயம் எவ்வளவுக்கு சரியானது என்பது மிகப்பெரிய உற்றுநோக்கலை உண்டு பண்ணியிருக்கிறது. ஏனென்றால் இங்க இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகள் சார்பில் ஜனாதிபதி மீது சுமத்தப்படுகின்ற அந்த குற்றச்சாட்டுகள், இல்லாட்டி ஜனாதிபதியே இப்படி தமிழ் மக்களுக்கு புலம்பெயருக்கு சாதகமாக பேசியிருக்கிறார் என்று சொல்லுகின்ற விடயம் எவ்வளவுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கிறது. ஏன்னா தாயக பகுதியில அவர் வருகை தந்தாரா, ஒரு அங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அதாவது நினைவேந்தலில் பங்கெடுத்தார்களா என்கிற கேள்வி இருக்கிறது. ஆகவே நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கிறது. இங்கு வெற்றி விழா கொண்டாட்டம் சார்ந்து பல பேசுபொருளை உண்டு பண்ணி இருக்கின்ற இந்த நிலையில தான் தற்போது மே பதினெட்டு அந்த இனப்படுகொலை நகர்வுகளும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தற்பொழுது கனடாவில் வந்து நினைவு தூவி காட்டியிருக்கிறார்கள். மே பதினெட்டு அன்று அதை திறந்து வைத்திருக்கிறார்கள். இது இருக்க பிரித்தானிய அரசிடம் இன்னும் பல தடைகளை விதியுங்க, இப்படியெல்லாம் நடைபெற்றிருக்குன்னு சொல்லி மகஜர்கள் எல்லாம் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் பிரித்தானியா கனடா அதாவது பிரித்தானியா தடை விதித்திருக்கின்றது, கனடா வந்து அதை அங்கீகரித்திருக்கிறது இனப்படுகொலை என்கின்றருடைய இன் அதுக்கு வந்து ஸ்ரீதரன் எம்பி வந்து வாழ்த்துக்களை சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு விடயம் வந்து எங்களோட மக்களுக்கு ஆறுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இதை தான் வரவேற்பதாக சொல்லியிருக்கிறார். ஒரு பெருமதியான காலப்பகுதியில் இப்படியான ஒரு நினைவு தூவியை வந்து நீங்கள் திறந்திருப்பது ஒரு பெருமதிமிக்க காலமாக பார்க்கப்படுகிறது, பெருமதிமிக்க செயலாக பார்க்கப்படுகிறது என்ற விடயத்தை அவர் பதிவு செய்திருக்கிறார். ஆகவே இது பொறுத்திருந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. தற்பொழுது பேசுபொருளை உண்டு பண்ணியிருக்கின்ற இந்த விடயம் சர்வதேச அளவில் இனப்படுகொலைக்கான தீர்வினை பெற்றுக் கொடுக்குமா, ஜார் ஜாரெல்லாம் விசாரணைகளுக்காக அழைக்கப்படுவார்கள் என்ற கேள்வி இருக்கு. இல்லை என்றால் வழமை போன்று தங்களுடைய தரப்பில் இருக்கக்கூடிய குற்றங்களை அவர்கள் பார்த்துவிட்டு அப்படியே கிடப்பில் போடுவார்களா இல்லையா என்கின்ற மிகப்பெரிய கேள்விகளும் இருக்குது. ஆகவே பொறுத்திருந்து பார்ப்போம் இதனுடைய நகர்வுகள் எப்படியெல்லாம் நகரப்போகின்றது என்பதை மற்றும் ஒரு உண்மை நலசு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.